ஒரு காலத்தில் மலைகளும் ஆழ்ந்த மரங்களும் சூழ்ந்த ஒரு காடு இருந்தது. அந்தக் காடு பகலில் அமைதியாகவும் இரவில் பயமூட்டும் விதமாகவும் மாறும். இருட்டு சூழும் நேரங்களில் அந்தக் காட்டில் கொடிய விலங்குகளும் பாதை தெரியாமல் அலைந்த மனிதர்களும் எல்லோரும் பயத்தில் நடுக்கமூடும். ஒரு நாள் காட்டைச் சுற்றியுள்ள கிராம மக்கள் அம்மனை நம்பி மனமுருகி வேண்டத் தொடங்கினர். அவர்கள் வேண்டுதல்களை கேட்டார் காளியம்மன். இருள் சூழ்ந்த காட்டில் ஒரு பிரகாசமான ஒளியாக அம்மன் தோன்றினாள். அவளது கண்களில் சக்தி, அவளது பாதங்களில் தைரியம், அவளது கைகளில் பாதுகாப்பு. தீய விலங்குகள் அனைத்தும் அம்மனின் சக்தியால் பின்னோக்கி ஓடியது. காட்டின் இருள் மெதுவாக விலகியது. வானம் தெளிந்தது. மறைமுகமாக தவித்த உயிர்கள் அம்மனின் அருளால் பாதை கண்டன. அந்த நாளிலிருந்தே அந்தக் காடு பயத்தின் இடமாக இல்லாமல் பாதுகாப்பின் இடமாக மாறியது. மக்கள் பயமின்றி வாழத் தொடங்கினர். அவர்கள் மனம் உறுதியடைந்தது. அவர்களுக்கு ஒரு உண்மை புரிந்தது. தைரியத்தை உண்டாக்குவது உள்ளிருக்கும் நம்பிக்கையே. அம்மன் அதற்கு ஒளியாக இருப்பாள். காடு அமைதியைக் கண்டது. உயிர்கள் நிம்மதியைக் கண்டன. அதன் பின்னணியில் அம்மனின் கருணை இருந்தது.